அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. சுமங்கலி விரதத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாசி மாதம் ஏகாதசியை ஒட்டி வரும் ஒரு சுமங்கலி விரதம் தான் சாவித்திரி விரதம். இந்த விரதத்தை காமாட்சி விரதம், காரடையான் விரதம், சுமங்கலி விரதம் என்று பல பெயர்களில் அழைக்கின்றோம். சுமங்கலி பெண் தன் கணவன் நீண்ட ஆயுள் பெற்று வாழ வேண்டும் என்று அம்மனிடம் வேண்டிக் கொண்டு இருக்கக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு சுமங்கலி விரதம் என்று பெயர். காமாட்சி அம்மனே கடைபிடித்த விரதம் என்பதால் காமாட்சி விரதம் என்றும் அழைப்பர். கார் அரிசியை மாவாக மாற்றி அடை செய்து அம்மனுக்கு நைவேத்தியம் செய்வதால் காரடையான் நோன்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு ஒரு வரலாறு உண்டு. வாங்க அதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காதல் என்றால் என்ன, கணவன் மீது செலுத்தக்கூடிய அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு பெண்ணின் வரலாற்றை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்வபதி என்ற மன்னனின் மகள் சாவித்திரி. இவள் சத்யவான் என்ற இளைஞனை சந்தித்த போது இருவருக்கும் காதல் ஏற்பட்டது. தன் காதலை தனது தந்தை அஸ்வபதியிடம் தெரிவித்தாள் சாவித்திரி. அஸ்வபதி மன்னன் சத்யவானை பற்றி விசாரிக்க அவன் ஒரு அரசகுமாரன் என்பதும் குறைந்த ஆயுளை கொண்டவன் என்பதையும் நாரதர் மூலமாக தெரிந்து கொண்டார். தன் மகளை ஆயுள் குறைவான ஒருவனுக்கு திருமணம் செய்து வைத்தால் விதவையாகி விடுவாளே என துன்புற்று சத்தியவானுக்கு மணம் செய்து வைக்க விரும்பவில்லை. ஆனால் சாவித்திரி சத்தியவானை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக கூறிவிட்டாள். வேறு வழி இல்லாமல் சத்தியவான் சாவித்திரி திருமணத்தை நடத்தி வைத்தார். சாவித்திரி சத்தியவானுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். திருமணத்திற்கு பிறகு காட்டில் சத்தியவானும் சாவித்திரியும் வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஓராண்டு முடிந்தது. ஒரு நாள் காட்டில் மயங்கிய நிலையில் சாவித்திரியின் மடியில் கிடந்த சத்தியவானின் உயிர் பிரிந்தது. சத்தியவான் உயிரை யமதர்மன் எடுத்துச் சென்றார். யார் கண்ணுக்கும் தெரியாத யமதர்மன் சாவித்திரி கண்ணுக்கு மட்டும் தெரிந்தார். யமனை பின்தொடர்ந்து சென்றார் சாவித்திரி. யமதர்மன் சாவித்திரியை பார்த்து, ஏன் என்னை பின்தொடர்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நீங்கள் எடுத்துச் செல்லும் என் கணவனின் உயிரை மீண்டும் கொடுத்து விடுங்கள் என்றாள். அது தர்மமாகாது, அதை தவிர வேறு ஏதாவது வரங்கள் கேள், நிச்சயம் தருகிறேன் என்றார் யமதர்மன். அப்போது யோசித்த சாவித்திரி மிகவும் புத்திசாலித்தனமாக ஒரு வரத்தை கேட்டாள். எனக்கு புத்திர பாக்கியங்களை வழங்க வேண்டும் என்றாள். யமதர்மனும் உடனே அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு பயணத்தை தொடர்ந்தார். சாவித்திரியும் பின் தொடர்ந்தாள். மீண்டும் சாவித்திரி தன்னை பின்தொடர்வதைக் கண்டு, ஏன் என்னை தொடர்கிறாய் என்று கேட்டார். நீங்கள் கொடுத்த வரத்தின் பணி என்னுடைய கணவனின் உயிரை திருப்பி தாருங்கள் என்று கேட்டாள். அப்போதுதான் வரத்தின் பொருளை யமதர்மன் உணர்ந்தார். வேறு வழியின்றி சத்தியத்தையும் தர்மத்தையும் காக்கும் யமதர்மன் சத்தியவானின் உயிரை மீண்டும் கொடுத்து இருவரையும் வாழ்த்திவிட்டு மறைந்தார்.
அந்த நிகழ்வு நடந்தது காரடையான் நோன்பு அன்று. சத்தியவானின் உயிரை மீட்டு தந்தது சாவித்திரி இருந்த காரடையான் நோன்பும் கணவன் மீது அவள் வைத்திருந்த அளவில்லாத அன்பும் தான். இந்த ஆண்டு காரடையான் நோன்பு பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. அந்த நாளில் காரடையான் நோன்பிருந்து கணவனின் ஆயுளை நீடிக்கச் செய்து மங்களமுடன் தீர்க்க சுமங்கலியாக வாழுங்கள். மீண்டும் மற்றுமொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.